அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது. அந்த நாள் 13/12/2024 யாராலும் தடுக்க முடியாதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சிக ராசி நேயர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 13/12/2024 தேதியான இன்றைய தினம் கார்த்திகை தீபம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குதுங்க. அதாவது இன்றைய நாள்ல வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். வருடத்தில் மிக முக்கியமான பண்டிகை விரதம் மற்றும் விரதங்கள்ல விழாக்கள்ல ஒன்றுதான் இந்த திரு கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் 10 நாட்கள் விழாவாக இந்த திரு கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். வாழ்வின் 10 நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனை காப்பதுடன் மகாதீபம் ஏற்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்தநாதீஸ்வரர் தரிசனத்தையும் இன்றைய நாளில் நம்மால் காண முடியுங்க. திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும், என்ன விதிமுறைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில திரு கார்த்திகை தீபத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபமும் வீடுகள் தோறும் ஏற்றப்படும் தீபங்களும் தாங்க. இந்துக்களின் வழிபாட்டு முறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுகிறது. சாதாரணமாக இறைவனை வழிபடுவதும் மந்திர ஜபம் செய்வதையும் விட ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன்பு ஏற்றி வைத்து வழிபட்டாலும் மந்திர ஜபம் செய்தாலும் இரு மடங்கு பலன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களில் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபடுகிறாரோ அவருக்கு அந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக இந்து சமய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இந்த தீபம் ஏற்றி வழிபட என்ன காரணம் என்று பார்க்கும்போது இறைவன் ஜோதி வடிவமானவன் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்த திருநாள் தான் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாகவே இந்த நாளில் திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதே போல் மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதும் கார்த்திகை மாதத்தில் தான் என்பதால் அதன் நினைவாக வைஷ்ணவ தலங்களில் பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வருடத்தில் கார்த்திகை தீபத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை தீப திருநாள் என்று திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருநாள் என்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை 6 மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் 13ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறதுங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்றே திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுதுங்க. அன்றைய தினம் காலை 6:51 மணிக்கு துவங்கி டிசம்பர் 14ஆம் தேதி காலை 4:56 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளதுங்க. இந்த கார்த்திகையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது கார்த்திகை மாத சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷமானது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீப திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில், சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்தில், மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைந்துள்ளது. இந்த நாளில் தீப வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானதாகும். அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலனும் சிவன் அருளும் கிடைக்குங்க. கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசலில் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கும் தெரியாது. அந்த வகையில் விளக்குகளுடைய எண்ணிக்கையும் விளக்கேற்றும் முறையும் மிக மிக அவசியங்க. வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதற்கு மேல் விருப்பம் போல் அதிகபட்சம் 100 விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் 27 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை 27 நட்சத்திரங்களை குறிப்பதாகுங்க. மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டுங்க. குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. அதேபோல் ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டோ இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டுங்க. அகல் விளக்காக இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலை என சுபிக்ஷத்தை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துதான் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலின் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். இந்த வகையில எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று பார்க்கும்போது வாசல் கோலத்தின் மீது 5 விளக்குகள், நிலைவாசலில் 2 விளக்குகள், வாசல் படியில் 4 விளக்குகள், அதேபோல் திண்ணை, மாடம் அல்லது ஜன்னல் 6 விளக்குகள், அதேபோல் வீட்டின் நடுக்கூடத்தில் 2 விளக்குகள், பூஜை அறையில் 2 தீபங்களும், சமையல் அறையில் 2 தீபங்களும், வீட்டின் பின்புறம் 3 விளக்குகள், வீட்டிற்கு வெளியில் யம தீபம் 1 விளக்கு ஆக 27 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த திரு கார்த்திகை தீபமான இன்றைய நாள மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் உங்களுடைய லாபாதிபதி புதன் அமர்ந்திருக்கிறார். சூரியனோடு சேர்ந்திருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். புதிய பிரயாணங்களால் ஆதாயம் உண்டுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது அமர்ந்து நற்பலன்களை தருவாருங்க. எல்லாவற்றையும் விட குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் மனதில் தெளிவும் செயலில் ஊக்கமும் பெரியோர்களுடைய ஆசையும் எப்போதுமே இருக்குங்க. சுக்கிரன் தனஸ்தானத்தில் தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஏழுக்குரியவன் 2ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பணவரவு என்பது நன்றாக இருக்குங்க. மட்டும் இல்லாம எதிர்பார்த்த வரன்கள் வருங்க. நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் நன்றாக செயல்படுங்க. புதிய ஒப்பந்தங்கள் ஒன்று ஒன்றாக உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை தீப திருநாள் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் பலம் குறைந்திருக்கிறார். அவர் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய நீச்சகதி அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனையும் பதற்றத்தையும் கிளேசத்தையும் தந்து கொண்டேதாங்க இருக்கும். அதே போல சூரியன் ராசியில் இருப்பதால் உடல் நலன்ல அவ்வப்போது சற்று தளருங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் தாயாருடைய உடல் நிலையிலையும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை தீப திருநாளான இன்றைய தினத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் வீட்டில் அகல் விளக்கேற்றி இறைவனை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.